Thoothukudi மாவட்டம் கோவில்பட்டியில் விடியா திமுக மாநில பொதுக்குழு உறுப்பினர் சிவசுப்பிரமணியன் உரிய அனுமதி இல்லாமல் கட்டிய அடுக்குமாடி குடியிருப்புக்குள் புகுந்த மழைநீர் வெளியேற்றப்படாததால் அங்கு வசித்து வரும் மக்கள் கடும் அவதியடைந்துள்ளனர். கோவில்பட்டி அருகே கதிரேசன் கோவில் சாலை பகுதியில் உள்ள திமுக மாநில பொதுக்குழு உறுப்பினர் சிவசுப்பிரமணியனுக்கு சொந்தமான அடுக்குமாடி குடியிருப்பில் 13 குடும்பங்கள் வசித்து வருகின்றன. கீழ்த்தளத்தில் குடியிருந்து வரும் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் மக்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர். ஆனால் தண்ணீரை வெளியேற்ற தற்போது வரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் வட்டாட்சியர் ஆய்வு செய்தபோது அனுமதி பெறாமலேயே அடுக்குமாடி கட்டிடம் கட்டியது தெரிய வந்தது. அப்போது தண்ணீரை அகற்றாவிட்டால் கட்டிடத்திற்கு சீல் வைக்கப்படும் என வட்டாட்சியர் கூறிவிட்டு சென்றதாகவும் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர் என்பதால் நடவடிக்கை எடுக்கப்படுமா எனவும் அப்பகுதியினர் கேள்வி எழுப்பியுள்ளனர்.